அன்பு tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். csk பெயரில் கட்சி தொடங்கும் cool suresh. சம்யுக்தாவின் ஆதிசக்தி. Premalu படத்தை பாராட்டிய nayanthara. மீண்டும் தள்ளிப்போகும் சிம்புவின் str48. பட தோல்வியால் அரசியலுக்கு வருகிறாரா vishal? ஸ்டார் பட ரிலீஸ் தேதி அறிவிப்பு. வீர தீர சூரன் அவதாரம் எடுத்த நடிகர் vikram. எலெக்ஷன் படத்தின் பாடல் வெளியீடு. கண் கலங்கிய குக் வித் கோமாளி பிரபலம் புகழ். csk பெயரில் கட்சி தொடங்கும் cool suresh 2026 சட்டப்பேரவை தேர்தலில் தனது கட்சி போட்டியிடும் என நடிகர் cool suresh அறிவித்துள்ளார். சென்னையில் இன்று வாக்களித்த பின் பேசிய அவர், cool suresh katchi csk என்ற பெயரில் புதிதாக கட்சி தொடங்க உள்ளதாகவும் விரைவில் தனது கட்சி பெயரை தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்வேன் எனவும் கூறினார். மேலும் 2026 தேர்தலில் போட்டியிடாவிட்டால் தவெகவுக்கு தனது கட்சி ஆதரவளிக்கும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். நடிகை சம்யுக்தாவின் ஆதிசக்தி வாத்தி திரைப்படம் மூலம் tamil ரசிகர்களிடம் கவனம் பெற்றவர் மலையாள நடிகை samyuktha menon. ராமநவமியை முன்னிட்டு அவர் தனது இன்ஸ்டா பக்கத்தில் புதிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த பதிவில், ஆதிசக்தி பிறந்த நாளில் பெண்களின் முன்னேற்றத்திற்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு புனிதமான முயற்சியாக இதை தொடங்குகிறேன். இந்த புனிதமான பயணம் குறித்த கூடுதல் தகவலை விரைவில் பகிர்கிறேன் என கூறியுள்ளார். Premalu படத்தை பாராட்டிய nayanthara. Premalu படத்தை பாராட்டி நடிகை nayanthara தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். நஸ்லேன் மற்றும் மமிதா பைஜு நடித்த இந்த படம் கடந்த பிப்ரவரி 9ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியானது. நகைச்சுவை கலந்த காதல் திரைப்படமான இது உலக அளவில் ரூபாய் 100 கோடிக்கும் அதிகமாக வசூலித்துள்ளது. இது குறித்து பதிவிட்ட நடிகை nayanthara, நல்ல படங்கள் என்னை மகிழ்ச்சிக்குள்ளாக்குகிறது என குறிப்பிட்டுள்ளார். மீண்டும் தள்ளிப்போகும் சிம்புவின் str48. Desingu Periyasamy இயக்கத்தில் சிம்பு நடிக்கும் str48 படத்தின் படப்பிடிப்பு தள்ளிப்போவதாக தகவல் கசிந்துள்ளது. கமலின் thug life படத்தில் இணைந்துள்ள சிம்பு அப்படத்திற்காக 60 நாள் கால்ஷீட் கொடுத்துள்ளார். படப்பிடிப்பு செர்பியாவில் நடைபெற்று வருகிறது. தேர்தல் முடிந்த பிறகு கமல் படப்பிடிப்பில் இணைய உள்ளார். இந்த படத்தை முடித்த பிறகே str48 படத்தின் படப்பிடிப்பு தொடங்கப்படும் என தெரிகிறது.
பட தோல்வியால் அரசியலுக்கு வருகிறாரா vishal? 2004இல் செல்லமே திரைப்படத்தின் மூலம் அறிமுகமாகி 20 ஆண்டுகளில் ஏராளமான படங்களில் நடித்துள்ளார் vishal. 2018இல் வெளியான இரும்பு திரை, சண்டைக்கோழி 2க்கு பிறகு வந்த 7 படங்களுக்கும் போதிய வரவேற்பில்லை. இந்த சூழ்நிலையில் விரைவில் அவர் கட்சி தொடங்கப் போவதாக கூறியுள்ளார். இதை பார்த்த திரையுலகினர் பட தோல்வியால் அரசியலுக்கு செல்வதாக கூறுகின்றனர். ஆனால் உண்மை காரணத்தை விஷாலே அறிவார். ஸ்டார் பட ரிலீஸ் தேதி அறிவிப்பு. டாடா படத்தின் வெற்றியை தொடர்ந்து கவின் அடுத்ததாக இளன் இயக்கத்தில் ஸ்டார் படத்தில் நடித்துள்ளார். யுவன் சங்கர் ராஜா இசையமைத்துள்ள இந்த படத்தில் லால், கீதா கைலாசம், அதிதி பௌஹங்கர், பிரீத்தி முகுந்தன் உள்ளிட்டோர் நடித்துள்ளனர். இந்த நிலையில் இந்த படம் மே 10ஆம் தேதி வெளியாகும் என படக்குழு போஸ்டர் வெளியிட்டு அறிவித்துள்ளது. முன்னதாக இந்த படத்தின் விண்டேஜ் லவ் பாடல் வெளியாகி கவனம் ஈர்த்தது. வீரதீர சூரன் அவதாரம் எடுத்த vikram. vikram நடிக்கும் புதிய படத்திற்கு வீரதீர சூரன் என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது. அருண்குமார் இயக்கும் இந்த படத்திற்கு GV Prakash Kumar இசையமைத்துள்ளார். இந்த படத்தின் டைட்டில் அறிவிப்பை ஒரு ஆக்ஷன் காட்சியுடன் படக்குழு வெளியிட்டுள்ளது. வீரதீர சூரன் படம் பாகம் 2 என்று படத்திற்கு பெயரிடப்பட்டதன் மூலம் இந்த படத்தின் முதல் பாகம் அடுத்ததாக வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எலெக்ஷன் படத்தின் பாடல் வெளியீடு. உரியடி படத்தின் நாயகன் விஜயகுமார் நடித்து வரும் எலெக்ஷன் படத்தின் பாடலை படக்குழுவினர் வெளியிட்டுள்ளனர். tamil இயக்கத்தில் பிரீத்தி அஸ்ரானி, ரிச்சா ஜோஷி உள்ளிட்டோர் நடித்துள்ள இந்த படத்தை ரீல் குட் பிலிம்ஸ் நிறுவனம் தயாரிக்கிறது. அரசியலை பின்னணியாக கொண்டு உருவாக்கப்பட்டுள்ள எலெக்ஷன் படத்திற்கு கோவிந்த் வசந்தா இசையமைத்துள்ளார். விரைவில் இந்த படம் திரையரங்குகளில் ரிலீஸ் ஆக உள்ளது. கண் கலங்கிய குக் வித் கோமாளி பிரபலம் புகழ். தன்னுடன் ஜோடியாக நடிக்க சிலர் யோசிப்பதாக விஜய் டிவி பிரபலம் புகழ் கண் கலங்கியுள்ளார். ஹீரோயினாக நடிக்கிறீர்களா என கேட்டு இன்ஸ்டாவில் மெசேஜ் அனுப்பினாலும் அதை படித்துவிட்டு யாரும் ரிப்ளை கூட செய்வதில்லை என வேதனை தெரிவித்துள்ள அவர், தன்னுடன் நடிக்க விருப்பம் இல்லாவிட்டாலும் கூட பரவாயில்லை, கதையையாவது கேட்கலாம் என ஆதங்கத்தை கொட்டினார். இதையடுத்து ரசிகர்கள் அவருக்கு ஆறுதல் கூறி வருகின்றனர்.